வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள் பஸ் யூடியூப் சேனல் இன்னைக்கு நம்ம குன்னத்தூர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். ஒரு அற்புதமான சந்தை, வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா சேவல் கோழி எல்லாமே விற்பனைக்கு வருது. ஆட்டு சந்தை தனியாக தொடங்கும். பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சேவல் வாங்கி போயிட்டு இருக்காங்க. நம்ம என்ன ரேட்ல சேவல் வருதுன்னு முடிஞ்ச அளவுக்கு சொல்றவங்க கிட்ட கேட்கலாம் வாங்க. வணக்கம். இன்னைக்கு நம்ம மக்கள் பஸ் யூடியூப் சேனல் இருந்து நம்ம இங்க குன்னத்தூர் சேவல் சந்தைக்கு வந்திருக்கோம். குன்னத்தூர் சேவல் சந்தையில பார்த்தீங்கன்னா சேவல்கள் கோழி அப்படியே ஜோடியா இருக்கு. யாருன்னு கொண்டு வந்திருக்கான்னு கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
கொளப்பலூர்.
கொளப்பலூர்ல வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு மார்க்கெட்ல என்ன ரேட் போயிட்டு இருக்குண்ணா?
இன்னைக்கு சேவல் 650 ரூபாய்க்கு விற்கிது கிலோ.
சேவல் 650 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு.
கிலோ 650.
இந்த மாதிரி இது எப்படிண்ணா? இது எப்படி ரேட்டு?
இது 3000ங்க. இது பொட்டை 3000.
பொட்டை 3000.
ரெண்டையும் சேர்ந்து 6000 ரூபாய்க்கு.
என்னங்க சேவலும் 3000, பொட்டையும் 3000?
பொட்டை 3000. பொட்டை மதி சண்டை பொட்டைங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
ரொம்ப ரேரான பொட்டைங்க.
அப்படிங்களா? Okay okay okay. சரி, இன்னைக்கு எல்லாம் என்ன ரேட்டு போகுதுன்னு சொன்னீங்க?
சார் 650 ரூபாய்க்கு விற்கிதுங்க. இன்னும் விற்கல, அடுத்த வாரம் தான் பிக்கப் ஆகுங்க.
அப்படிங்களா? ஓகே ஓகே.
ஆமாங்க.
வாரம் வாரம் இதே ரேட்டு தான் போகுதுங்களா எல்லாம் வேற மாதிரி?
இல்லை கம்மியாகவும் கிடைக்குங்க. எச்சு மாவு இந்த ஃபெஸ்டிவல் டைம்னால கொஞ்சம் எச்சுங்க விலை.
அப்படிங்களா? சரி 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 சரி. உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் நம்பர் வேண்டாங்க, எல்லா சந்தையிலும் இருப்பேன். சந்தை எல்லா சந்தையும் லோக்கல் சந்தை, குன்னத்தூர், மூணாம்பள்ளி, நல்லாம்பட்டி, புதன்கிழமை சந்தை கவுந்தப்பாடிங்க, சிறுவலூர் சந்தை, எல்லா சந்தையெல்லாம் சந்தைக்கு சந்தை மாறுபடுங்க.
எந்தெந்த சந்தையில் இருப்பீங்க? ஓகே ஓகே. கவுந்தப்பாடியில் எல்லாத்தையும் எல்லா சந்தையிலும் இதே ரேட்டு தான் போதா? ஓகேண்ணா, ஓகே.
சரி சரி.
ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
நாங்கள் காரமடை.
காரமடையில இருந்து. எவ்வளவு சேவல் கொண்டு வந்திருக்கிறீங்க?
மூணுன்னு கொண்டு வந்தோங்க.
மூணு அண்ணா. இது என்ன சேவலுங்கண்ணா?
பட்டாக்கொண்ட மயிலுங்க.
பட்டாக்குண்டை மயில். ஓகே ஓகே.
பச்சைக்கால் கருமுள்ளுங்க.
அப்படிங்களா? சூப்பரா இருக்கு. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க? சேல்ஸா?
சேலு தாங்க.
சேல் தானா? என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
6 ரூபா.
உங்ககிட்ட எவ்வளவு சேவல்கள் இருக்கு?
30 சேல் இருக்கு.
30 சேவல் இருக்கு. அப்புறம் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் 77 085 93 078.
அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க. 77 085 93 078. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாம், எல்லா ரகமும் இருக்கு.
எந்த மாதிரி சேவல்லாம் வச்சிருக்கிறீங்க? எல்லா ரகமுமே இருக்கா? Okay okay. உங்க நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரலாமா?
ஆ தரல.
ஓ, கான்டாக்ட் பண்ணா எல்லாம் கான்டாக்ட் பண்ணிக்குவீங்களா?
ஓ பண்ணி.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. சாமி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா எங்க இருந்து வர்றீங்க?
நான் திருப்பூருங்கண்ணா, பழைய பஸ் ஸ்டாண்ட், கரும்பாளையம்.
திருப்பூர்ல எந்த ஏரியால இருந்து வர்றீங்க? பழைய பஸ் ஸ்டாண்ட்ல. வார வாரம் அந்த குன்னத்தூர் சந்தைக்கு வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆ ஆமாங்க.
சரி, இப்ப நம்ம கையில வச்சிருக்கிறீங்களா?
ஆமாங்கண்ணா.
இது என்ன சேவலுங்க?
இது செங்கருப்பு, மயில் செங்கருப்பு சேருங்க.
மயில் செங்கருப்பு. ஓகே ஓகே.
ஆமாங்க.
எத்தனை நாள் குஞ்சுங்க இது?
ஒரு வயசுக்குள்ள இருக்குங்க.
ஒரு வயசு இருக்கு. Okay okay. எத்தனை சேவல் கொண்டு வந்திருக்கிறீங்க?
நான் 3 எட்டு வந்து 2 கொடுத்துட்டேங்க.
ஓ, சேல்ஸ் கொண்டு வந்திருக்கிறீங்க. 3 எடுத்துட்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க, ரெண்டு கொடுத்துட்டேங்க.
ஒன்னு கொடுத்துட்டீங்க, ரெண்டும் கொடுத்துட்டீங்க. என்ன விலைக்கெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறீங்க? என்ன விலை சொல்றீங்க?
நான் 5 ரூபா 4.5 கொடுத்துச்சுங்க. இது 4 ரூபா சொல்லுங்க.
ஆ ஆ சரி, இது என்ன விலை வருங்க?
சொன்ன ரேட் இல்லை, 4 ரூபா சொல்லுச்சுங்க. சொன்ன ரேட் இல்லை, கம்மி பண்ணி கொடுக்கலாம்.
4 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்களா? என்ன ரேட்டு கேட்டிருக்கிறாங்க?
நான் 3,200 கேட்டாங்க.
3,200 கேட்டிருக்கேன். ஃபைனலா என்ன ரேட்டு பண்ணலாங்க?
நான் 3,300 100 ரூபா சேர்த்து தான் கொடுத்துருப்பேன்.
100 ரூபா சேர்த்து வந்தாலும் கொடுத்துருவீங்க. Okay okay. எவ்வளவு சேவல்கள் வச்சிருக்கிறீங்க?
நான் இருக்குங்க 10 12 சேவல் இருக்கு.
அப்படியா? உங்களை கான்டாக்ட் பண்ற நம்பர் அப்படியே நம்பர் சொல்லுங்க.
இருக்கு. 9361632726
அப்படியே டிஸ்பிளேல அப்படியே கொடுத்துடலாம்ல?
கொடுத்துருங்க.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றி. உங்க பேர் சொல்லவே இல்லை.
நான் செல்வமணி, ஏபிடி ரோடு.
சரி சரி. அப்படியே எத்தனை பேர் வந்தீங்க நீங்க?
நான் ஒரு 10 பேர் வந்திருக்காங்க.
ஓகே, வாரம் வாரம் வந்துடுறீங்களா குன்னத்தூர்?
நம்மளுக்கு வாடகை இருந்தாலும் கூப்பிடுங்க. நான் ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கேங்க.
அப்படியா?
ஆம்புலன்ஸ் இருந்தாலும் ஆம்புலன்ஸ் தேவைனாலும் கூப்பிடுங்க.
அப்படியா? ஓகே ஓகே ஓகே.
ஆமாங்க, பழைய பஸ் ஸ்டாண்ட் சைடு எங்கேனாலும் பண்ணிக்கலாம்.
அப்படியா? சரி, என்ன ஆம்புலன்ஸ் உங்க பேரு?
ஆம்புலன்ஸ் தேவை. ஆனால் திருப்பூர் தாங்கண்ணா, பழைய பஸ் ஸ்டாண்டுங்க.
அதான் என்ன ஆம்புலன்ஸ் நேம்?
ஆமாண்ணா.
Ravanan ambulance.
Okay okay okay, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வந்திருக்கு அப்படி ரொம்ப நாள் ஆச்சு. பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ கொடுக்குற அப்படி. சந்தோஷ் வணக்கங்க. எப்படி இருக்கிறீங்க?
ஆ வணக்கங்கண்ணா.
நல்லா இருக்கிறீங்களா? ஓகே, நல்லா இருக்குங்க.
ஆண்டா முடிஞ்சல ஏதோ நல்லா இருக்குண்ணா.
ஆண்டா சூப்பர் சூப்பர். ஆனா நம்ம கையில வச்சிருக்கிறோம்லண்ணா, என்ன ரக சேவல்னா இது?
ஆமாண்ணா, இது கரிசல் பண்ணுறேண்ணா.
சூப்பரா இருக்குண்ணா, நல்லா வால் கட்டோட இருக்கு.
ஆமாண்ணா, வாழ்க்கட்ட சேவல் டைப்பே நல்லா இருக்கு.
ஓகே ஓகே, அப்படியே கீழே விடுங்கண்ணா.
சேவல் டைப்பே நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா. என்ன ரேட் வருதுண்ணா?
அண்ணா 5.5 சொன்னேண்ணா.
5500 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட்டுன்னா கொடுக்கலாம்?
அண்ணா கடைசிக்குன்னா ஒரு 4 4 200.
அப்படி கொடுக்கலாம். எவ்வளவு சேவல்கள் வாரம் கொண்டு வந்துருக்கிறீங்க?
அண்ணா வாரம் எப்படியும் ஒரு 2-3 கொண்டு வந்துடுவேன்.
நான் 2-3 கொண்டு வந்துருக்கீங்க. அப்புறம் உங்களுக்கு கான்டாக்ட் பண்ற நம்பர் சொல்லுங்க.
கான்ட்ராக்டு வேணாம், இங்கே சந்தையிலே மீட் பண்ணிக்கலாம்.
எந்தெந்த சந்தை போறீங்க?
நான் அன்னூர், குன்னத்தூர், அப்புறம் நம்ம கோயம்புத்தூர், இங்கே பூலுப்பட்டி சந்தை.
இருங்க இருங்க. அப்படியா? சரி, உங்க யூடியூப் சேனல் எப்படி போயிட்டு இருக்கு?
ஏதோ பரவாயில்ல.
ஓகே ஓகே, ரொம்ப
பெஸ்ட் எஸ்கே நம்ம சேனல் நேம் வந்து best SK.
Okay okay okay, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.
அப்படி உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
வெள்ளிங்கிறீங்க, நம்பியூர்கிட்ட புதையம்பாளையம்,
எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? ஓகே ஓகே, நம்பியூர்ல இருந்து புளியம்பட்டி ஓரம் வர்றீங்களா?
புளியம்பட்டி புதையம்பாளையம்.
புதையம்பாளையம். ஓகே ஓகே, நம்ம கிட்ட ஒரு சேவல் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆ ஆ
ஒரு அழகான சேவல். என்ன ரேட் வருது? என்ன
இதுங்களா 4 ரூபா சொல்கிறேங்க. நாங்கள் வந்து வள்ளுவர் மயிலுங்க.
வள்ளுவர் மயில்.
ஆமாங்க.
ஓகே ஓகே, என்ன ரேட்னா ஃபைனலா கொடுக்கலாம்?
ஃபைனலாக ஒரு 3 3.5 கொடுத்துடலாம்.
எவ்வளவு சேவல் கொண்டு வந்தீங்க?
நான் ஒன்று கொண்டு வந்தேங்க.
ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா?
ஆமாங்க.
இப்பதான் வந்திருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, ஆமாம், இப்போ தான் வந்தேங்க. இதே தான் நம்மகிட்ட ஒரு 7 to 8 இப்படி இருக்குது.
சரி, எவ்வளவு சேவல் கிட்ட நம்ம கிட்ட இருக்கு? 30 சேவல் இருக்கா? ஓகே, வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
பண்ணலாங்க.
உங்க அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
97 51 66 71 77 பண்ணலாங்க.
ஆ ஆ ஆ இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றி.
Okay okay.
ஐயா வணக்கங்க.
வணக்கம் வணக்கம்.
ஐயா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
வலசுப்பாளையம், பெருமநல்லூர் பக்கம் வலசுப்பாளையம்.
அப்படிங்களா? இப்ப நம்ம கையில வச்சிருக்கிறீங்களா, இது என்ன ரக சேவலுங்க?
ஆமாம், இது வந்து செங்கருப்பு.
செங்கருப்பு.
ஆமாம், வெள்ளை.
எத்தனை நாள் குட்டி, எத்தனை நாள் குஞ்சுங்க?
இது வந்து 9 மாதம் ஆச்சு.
9 மாசம். என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
4000 ரூபா ஃபைனல் சொல்லுவோம்.
4000 ரூபா சொல்லிட்டு இருக்கிறீங்க. என்ன ரேட் வரைக்கும் இங்க மார்க்கெட்ல போயிட்டு இருக்கீங்க?
இங்கே 3000 ரூபாய்க்கெல்லாம் கேட்டால் கொடுக்கல. நான் ஒரு 2 கொண்டு வந்துருக்கு.
கொடுக்கல. எவ்வளவு சேவல் கொண்டு வந்தீங்க? ஒண்ணு வித்துட்டீங்களா இருக்கு?
ஒன்று வித்தாச்சு, ஒன்று வித்தாச்சு.
ஓகே ஓகே, ஃபைனலா என்ன ரேட் கொடுக்கலாம் இதுங்க?
ஃபைனல் ஒரு 3500 ரூபாய்னா.
3500 ரூபா கொடுக்கலாம். அது கம்மி ஆகாதுங்க.
ஆமாம், அது கம்மியாகுது.
வார வாரம் குன்னத்தூர் சந்தை எப்படி போயிட்டு இருக்கு உங்களுக்கு?
ஓரளவுக்கு போயிட்டு இருக்குது, பரவாயில்ல.
ஓகே ஓகே, சரி, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆமாம் ஆமாம். நம்பர்.
பாத்தீங்கன்னா குன்னத்தூர்ல என்ன ரக சேவலுங்க இது? மயில் ரக சேவல். கிட்டத்தட்ட 4000 ரூபா சொல்லிட்டு இருக்காரு. ஒரு வருஷம் சேவல் இருக்குங்களா? அது ஒன்றரை. எவ்வளவு சேவல் கொண்டு வந்தீங்க? ஒண்ணுதான் கொண்டு வந்தீங்களா? சரி, கிலோ எல்லாம் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்கீங்க?
500 ரூபா 450 ரூபாய்ங்க.
500 450 போயிட்டு இருக்கீங்க. எவ்வளவு கொண்டு வந்து, எத்தனை கிலோ கொண்டு வந்தீங்க?
ஒரு 30 கிலோ போட்டுருந்துங்க.
எவ்வளவு கிலோ வித்துருக்கீங்க?
ஒரு 5-6 கிலோ வித்து போட்டு.
வித்து போச்சுங்களா? எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ராயர்பாளையம், ராயர்பாளையம் மேற்க மலை பழம்.
அது எங்க இருக்குங்க ஐயா? அப்படிங்களா? சரி, வார வாரம் குன்னத்தூர் வந்துடுறீங்களா?
வாரம் வாரம் வருங்க.
சரி சரி, இந்த வாரம் விற்பனை பரவாயில்லைங்களா?
சும்மா பழக்கம்.
சோம்பலா? சரி சரி, ரொம்ப சரி. இது என்ன விலைன்னா ஃபைனலா கொடுக்கலாங்க?
இப்போ 4 ரூபாய் ஆனா கொடுத்துட்டாங்க.
என்ன விலைக்கு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
3.5 கேட்டுருக்காங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்க குன்னத்தூர்ல ஒரு கீரி பட்டா கொண்டைன்னு நினைக்கிறேன். கீரி பட்டா கொண்டை தானே?
ஆமாம் ஆமாம்.
ஓகே, எத்தனை நாள் கொஞ்சங்க இது?
இது ஒரு வருஷம் 2 மாதம்
ஒரு வருஷம் இருக்கு. நீங்க வாங்கிருக்கீங்களா கொண்டு வந்திருக்கிறீங்களா?
கொண்டு வந்துருக்கோம்.
சரி, ஈஸ்வரமூர்த்தி ஐயா தான் நீங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த வாரம் எவ்வளவு சேவல் கொண்டு வந்தீங்க?
6-7 சாவு கொண்டு வந்தோம்.
அப்படி எல்லாமே வித்துருச்சா? ஓகே ஓகே, வார வாரம் குன்னத்தூர் வந்துட்டு இருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க?
அது ரொம்ப தான் வந்து
அப்படிங்களா? சரி, இது நீங்க கொடுக்கறதா கொடுக்கலீங்களா?
கொடுக்கறது தானுங்க.
சரி, என்ன வேலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
உங்களுக்குன்னா 3 ரூபாய்க்காக கொடுத்துருவேன்.
ஓ, எனக்கு என்ன 3000ங்களா? மற்றவங்களுக்குலாம் இருந்தா?
மற்றவங்களுக்குன்னா கொஞ்சம் 3.5 தான் சொல்லுவேன்.
அப்படியா? சரி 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 சரி, ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
பரவாயில்ல.